ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், படத்துக்கான ரிவ்யூஸ் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சுன்னா வந்து மக்களுடைய கருத்துப்படி அந்த படம் எப்படி என்ன ஏதுன்ட்டு ரிவ்யூ மூலிமா யூடியூப்பில் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி அந்த ஸ்டைலில் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருச்சி பலப்பற்ற, சரியா, அதே மாதிரி ரவுடி பேபி கக்கூஸ் வாய் சூர்யா, அஞ்சு ரிஷி கைரேகை அனைத்தையும் மூஞ்சில் வச்சிருக்க நம்ம சீக்கு வந்த சிக்கா, இவங்க தான் நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு. இனிமேல் டெய்லி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுங்க வந்து டெய்லியும் ஓட்டிக்கிட்டு இருக்குங்க ஒவ்வொரு கான்செப்டில் ஒவ்வொரு இதில். அதே மாதிரி இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இது ஏன் நான் வந்து சொல்கிறேன்னா, நம்ம கண்டென்ட்லாம் போய் தேடி போக தேவையில்ல, அதுங்களே கொடுக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் போடுற கமாண்ட்ஸை அதுங்க பார்க்குறது கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லோரும் கழுவி தான் ஊற்றுவீங்கன்னு தெரியும். ஆனால் அது ஏன் வீடியோவாக பண்ணி நம்ம கழுவி ஊற்றுனா அந்த மூதேவிங்களுக்கு கண்டிப்பாக போகும். சரியா? உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுறேன். ஓகே, ரிவ்யூக்குள்ளே போகலாம் மக்களே. ஓகே, நேற்று வந்து பார்த்த படம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி பலவற்ற வற்ற அப்படி தான் சொல்லுவாங்க, சாதனா. அவங்களுடைய நேற்று வீடியோ பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கணவனை வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அவங்க ஃபீல் பண்ணி பேசுகிற மாதிரி, எப்படி என்னன்னே தெரியலங்க, மாதிரி கோவத்தில் இருக்கார், என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு அந்த பத்தினி தெய்வம் வந்து அந்த ஒரு புரோக்கர் பயல்கிட்ட வந்துட்டு பார்த்து அந்த மாதிரி ஒரு வீடியோஸ். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் சொல்கிறீங்களோ இல்லையா, நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் உட்கார்ற இடம், பேசுகிறதுக்கு சூஸ் பண்ணுற இடம்னு ஒன்று இருக்குல்ல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நீ உட்காந்துருக்க இடம் வந்து கோவில், புனிதமான இடம். உன்ன மாதிரி சாக்கடை பலவற்றெல்லாம் அந்த இடத்துல உக்காந்தா சை, அதுக்கு ஒரு இதே போயிடும். சரியா? நீங்கள் உட்கார்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து உனக்கு திருச்சி தானே, திருச்சியில் பார்த்தீங்கன்னா மத்திய பேருந்து நிலையத்தில் வந்துட்டு நல்ல பெரிய பொது பாத்ரூம் இருக்கும் அந்த ரோட்டில். அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஓரத்துலேயே கட்டையெல்லாம் வச்சுருப்பாங்க. அங்கே உட்கார்றதுக்கான சிறப்பு தகுதியே உனக்கும் உன் புருஷனுக்கும் உன் குடும்பத்துக்கும் தான் இருக்குது. சரியா? அங்கே உட்காருங்க. இல்லைன்னா குப்பை தொட்டி எங்கேயாவது உன் ஊரில் அங்கே போய் உட்காந்து பேசுங்க. ஏன்னா இடத்த முதல்ல சூஸ் பண்ணுறதுல கரெக்டாக இருக்கணும். திருச்சி பலவற்ற உனக்கு தான். அதே மாதிரி நீ சொன்ன இதுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன். உன் புருஷன் ஏன் தெரியுமா வந்து உன்கிட்ட பேசாமல் சைலண்டாக இருக்கான்? ச்சே, நம்ம பொண்டாட்டிக்கு வந்து வயசாகிட்டே இருக்குது, என்ன தான் வந்துட்டு தழுக்கு புழுக்கு தழுக்கு புழுக்குன்ட்டு ஊர் ஊராக அனுப்பி விட்டு பல இளைஞர்கள் பல பசங்களோட ஊர் ஊராக அனுப்பி விட்டாலும் வருமானம் வந்துட்டு இப்போ வர வர கம்மியாகிட்டு இருக்கு. ஒரு வீடு கட்டிட்டோம், என்ன பண்ண போகிறோம், நமக்கு குடிக்கிறதுக்கும் காசு வேணும், இப்படியே போயிட்டு இருந்தால் நிலைமை எப்படி போகும் அப்படிங்கிறதுனால அவன் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான் பலவற்றை. அதுக்கு நீ என்ன பண்ணா நல்ல முயற்சிகளை பண்ணணும். இன்னும் நிறையா ஊருக்கு போயிட்டு நிறைய பேருடைய வாழ்க்கையை கெடுக்கிறீல்ல, அது மாதிரி பண்ணாதான் உனக்கு வருமானம். அதனால் அவனுக்கு வருமானம் குறைஞ்சி போச்சு, அந்த டென்ஷனில் இருக்கான் பலவற்றை.
அது மட்டும் இல்லாமல் இப்போ உனக்கு 1000 2000 கொடுக்குறாங்கன்னு வச்சுக்க, நீ ஏதோ பட்டி டிங்கிரி தான் போடுற. ஏன்னா நீ உன் பொண்ணே கல்யாணம் ஆகி இப்போ புள்ள பார்க்க போகுது. அப்போ நீ வந்து பலவற்றலையும் கிழட்டு பலவட்டுற. சரி ஓகே, பலவட்டுற நீ என்ன? ஆமாம், இப்போ 500 1000ன்னு பார்த்துக்கிட்டு இருப்ப. நாளடைவில் அவனுடைய சோகம் என்ன தெரியுமா? ஐயையோ 100 ரூபாய்க்கு வந்துருவாளோ, 50 ரூபாய்க்கு வந்துருவாளோ, இல்லை ஃப்ரீயாகவே போகிற மாதிரி வந்துருமோ அப்படிங்கிற ஒரு மன பிரச்சனையில் தான் அந்த மிச்சர் மாமா வந்துட்டு கஷ்டப்படுறான். ஓகேவா? அதனால் நீ வந்துட்டு வருத்தப்படாத, முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. மூதேவி நாசமாக போ. ஓகே, இப்போ வந்து திருச்சி பலவற்றையோட நம்ம நேற்று உள்ள இதுக்கு வந்து பண்ணியாச்சு. அடுத்த ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாள் சிங்கப்பூர் பிராத்தல் கக்கூஸ் வாய். நேற்று நான் வந்து வாஷ்பேசன் வாயின்னு போட்டிருந்தேன். ஆனால் மக்கள் நீங்கள் வந்து கொடுத்த கமெண்டா அவங்க வாஷ்பேசன் வாயின்னு சொல்லாதீங்க பிரதர், கக்கூஸ் வாயின்னு. கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுடைய இதுக்கு நான் வந்துட்டு வழிமொழிகிறேன். இனிமேல் அவள் பேர் கக்கூஸ் வாய் தான். ஆமாம், அதுதான் அப்படி தான் இருக்குது. அந்த அம்மா என்ன பண்ணிச்சுன்னா, சிச்சி அம்மாங்கிற வார்த்தையெல்லாம் இதை போய் சொல்கிறோமா, அந்த பிராத்தல் என்ன பண்ணுச்சுன்னா, நேற்று ஏதோ ஒரு ரோட்டு கடையில், அதுவும் கூழ் கடையில், மூஞ்சியில் பார்த்தீங்கன்னா மேக்கப்பு முதல்ல போய் மேக்கப் வந்து போடுறவங்கள்ட்ட மேக்கப் எப்படி போடணும்னு கேட்கணும். பாவம் படிப்பு இல்லாத மூதேவி தானே. இப்போ திடீர்னு காசு வந்துச்சு ஓத்து ஓத்து, அதனால இதுங்களுக்கு அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. என்ன எங்கே எங்கேயோ பொறுக்கி காசை பொறுக்கி அதை இதை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த அந்த கைரேகை திஞ்சவனையும் கூட தான் அவன் பொறுக்கி கம்யூனிட்டி போய் அவனை அடுத்தது ரிவ்யூ இது அடுத்ததில் இருக்குது அவனுக்கு. அந்த மாதிரி வந்து ஒரு கூழு கடையில் போய் நின்றுக்கிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து போன வீடியோவில் வந்து 50,000 பேர் எங்கே போய் தின்றுருக்கு போல் இருக்கு மூதேவி, அதை சொன்னிச்சு. இந்த இதில் நான் கூழ் குடிக்கிறேன், இதையும் 50,000 ரூபாய் மேலே 50,000த்துக்கு மேலே பார்ப்பாங்க, பார்க்குறாங்க. ஏன் பார்க்குறாங்க தெரியுமா? நீ எப்போ சாவ, உனக்கு எவன் எதில் கலந்து கொடுப்பான், நீ எப்போ ஆக்சிடெண்ட் ஆவ, நீ எப்போ உன் மண்டையை போடுவ, நீ எப்போ உள்ளே போவ அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய மனசில் உள்ளது. நான் சொல்லலப்பா, உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களும் அதான் சொல்கிறது. அதனால் முதல்ல இந்த லிப்டிக் போடுறது என்னன்னு முதல்ல கற்றுக்க. அப்படியே இந்த என்னமோ சொல்லுவாங்களே, நாய் வந்து ஒரு ஏதாவது ஒரு மண்ணை தோண்டு பாருங்க, பர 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 பரன்னு அந்த மாதிரி போட்டு இழுப்பிப்பா போல் இருக்கு கிழட்ட மூதேவி. அவன் பாலகணேசன் என்ன நான்னு தெரில, அவனெல்லாம் பற்றி விட்டுதான் இது இப்போ இவன் கூட சுற்றிக்கிட்டு இருக்கு. வேறு யாரும் உனக்கு ஜோடி கிடைக்காது கக்கூஸ்வாயி. அதனால உனக்கு வந்து ஜோடி இவன் தான், அவனுக்கும் வேறு யாரும் கிடையாது. ஏன்னு வச்சுக்க, ரெண்டுமே எக்ஸ்பிரியான டேட்டு. சரியா? என்னமோ உங்கள் வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கு. ஆனாலும் உங்களுக்கான ரிவ்யூ வந்துக்கிட்டே இருக்கும். சரி, நேற்று போட்ட கூழ் நல்லா இருந்துச்சு. இப்போ நான் சொல்லலப்பா, கூழ் நல்லா குடி. ஏன்னா நீ பல இடத்துல வந்து கூழு குடிச்சவ தானே, அதனால இந்த கூழ்லாம் உனக்கு பெருசு இல்லை. அதில் வேறு நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க அந்த இதெல்லாம் வண்டி கடையில், சரியா? ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்களும் நானும் இப்போ நம்ம ஒரு கூழ் கடை வச்சுருக்கோம். அந்த கடையில் இந்த மூதேவியும் அந்த அந்த கைரேகை மூஞ்சியும் வந்தானுங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நான் சொல்லவா? கண்டிப்பாக அரளிக்கொட்டை, ஊமத்தங்காய், இல்லை ஏதாவது எலி பேஸ்ட்டு இந்த மாதிரி வச்சு கலந்து கொடுத்து மற்ற போய் தொலைங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு நம்ம கொடுத்து ஒரு பெரிய ஒரு கழுசடைகளை பூமியை விட்டு அனுப்பணுங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும்ல கண்டிப்பாக. அதனால வந்துட்டு தெருப்பொறுக்கிங்க எங்கே போவோம், வேறு வழி கிடையாது. வீடியோ போடுறதுக்காக அங்கே போய் திங்க தான் செய்யும். என்ன இன்னும் பப்ளிக் கிட்ட இன்னும் நல்லா வாங்குங்க, நல்லா அடி வாங்கி நல்லா நார கிழிச்சி. ஏன்னா நிறையா தடவை அவளை கிழிச்சாச்சு, நிறையா ஓடுனா, ரோடு ரோடாக ஓடுனா, பிள்ளைகளுக்காக ஓடுனா, சரியா? அடுத்த குடும்பத்தில் உள்ள அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கிறா மூதேவிக்கு பிறந்த மூதேவி. அவனும் ஒரு பொட்டப்பைய வந்து உட்காந்துட்டு இருக்கான் பண்ணிக்கிட்டு, வேறு வழி இல்லை. அதனால் இன்றைக்கி கூழு குடித்தவ நாளைக்கு என்ன குடிப்பா அப்படிங்கிறது அடுத்த ரிவ்யூவில் இன்றைக்கி போடுற வீடியோவில் பார்ப்போம். ஓகே, சரி. பலவற்ற கக்குஸ்வாய் இது ரெண்டுத்தையும் பார்த்தாச்சு. இந்த கிளைமேக்ஸில் வர்றான் பாருங்க நம்ம ஓ குஞ்சி, கிழட்டு மன்மத குஞ்சி. நீங்கள் சொல்கிறீங்க சிரிச்சுக்கிட்டு பேசாதீங்க ப்ரோன்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இல்லை இல்லை, எனக்கு இதுங்களாம் திட்டி பேசுகிறதுல ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்மலாம் வந்து சிரிக்கிறோம்னா நம்ம எதுக்கு சிரிக்கிறோம்? இதுங்கெல்லாம் சிரியாக சிரித்து போக போகுது, அதனால தான் நம்ம சிரிக்கிறோம். நீங்கள் உங்களுக்குள்ள மனசில் வேதனை இருந்தால் அதை கமெண்டில் கொட்டுங்க. நான் வந்து இப்படியே கொட்டுறேன், சரியா? கோவப்பட்டு பேசி ஒன்றும் ஆகப்படுறதில்ல. இதுங்க சிரிச்சே சிதைக்கணும். சரி, ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம மன்மத குஞ்சி கைரேகை மூஞ்சி புரோக்கர மாமா சிக் வந்த சிக்கா, அதான் நேற்று வந்து என்ன போட்டிருக்காப்புலன்னா, நம்ம சிக் வந்து சிக்கா என்னது சுமி வந்து ஆடியோ கேளுங்க அப்படின்ட்டு. இவனுங்க தான் டெய்லியும் ஒரு 4 வீடியோ 5 வீடியோவாவது போடுறானுங்களே, அது கேட்கறதுக்கும் கதை கேட்குற மாதிரி கேட்குறதுக்கும் ஆளுங்க இருக்குது. அது நீங்கள் அதுக்காக கேட்கல, எனக்கு தெரியும். இந்த சனியனுங்களுக்கு ஏதாவது ஒரு நடக்காதா அப்படின்னு தான் பார்க்குறீங்க, அது எனக்கு புரியுது. அதே மாதிரி சுமி வந்து முன்னாடி முன்னாள் பொண்டாட்டி தானே, அதை விட்டுட்டு 3 பசங்களா என்னமோ என்ன அதுங்களையும் விட்டுட்டு இதை வந்துட்டு யார் கவட்டக்குள்ளே உட்காந்துருக்கான் அந்த நாரி போனேன் ஆல்ரெடி பொத ஃப்ரெண்ட்ஸ் வாந்தி வருது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அப்படியே கொஞ்சம் மைண்ட் வாய்ஸில் அப்படியே போயிடுது எனக்கு. ஏன்னா அந்த கருவண்டி கருவாச்சி இருக்கா பாருங்க, கக்குஸ்வாய் அண்டா வண்டியா. இதே சுமி திட்டினாலாம் கட்டின பொண்டாட்டி திட்டினதுக்கு வீடியோ போடுறான் மூதேவிக்கு பிறந்த மூதேவி.
ஒரு விபச்சாரம் பண்ணிட்டு இப்போ திருந்திட்டேன்னு சொல்லிட்டு இன்னும் வந்துட்டு இதில் வந்துட்டு நல்லா நார நாராக பேசிக்கிட்டு நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க மூதேவிட்ட கவட்டையில் உட்காந்து பேசுகிற கவட்டை மூதேவி, நீ வந்துட்டு சுமியை வந்து பேசுகிறதுக்குலாம் உனக்கு தகுதியில். அதோட என்ன சொல்கிறது, அது பேண்டு வச்சு ஆய கழுவுறதுக்கு கூட நீ லாய்க்கு இல்லைடா. போதுமா ஃப்ரெண்ட்ஸ், இதை விட என்ன பண்ணுறது? அதனால் நீ என்ன பண்ணுறன்னா அந்த கவட்டைக்கு அடியிலேயே உட்காந்துட்டு அவளையே பேசு. நீ ஒரு வாரத்துக்கு வந்து அங்கே போய்ட்டு அவளை விட்டுட்டு அவள் ஒன்றை கிழிப்பா டாரா. நான் கிழிக்கிறேனோ இல்லையோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள். இப்போது நான் கிழிக்கிறேன்னு தானே அதுக்கு நினச்சிக்கிட்டு இருக்கோம். டாடா இவன் இதை விட்டு பிரிஞ்சா இதை விட்டு பிரிஞ்சா இவன் வந்து தனியாக வீடியோ போட்டால் அவளை கிழிப்பான், அவன் என்ன பண்ணுவான் இவனை கிழிப்பான். இதுதான். அதுக்கு ஏன் நம்மளே கிழிச்சிட்டு போவோமே? ஏன்னா இதுங்க கமெண்ட்ஸ் பார்க்காது வீடியோஸ், அதனால தான். அதனால் கிளி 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 கிளின்னு நீங்கள் கிழிக்க கிழிக்க கமாண்டில் அதை நான் எடுத்து அப்படியே கொட்டுறேன், ஓகேவா? அதனால் ஏ கைரேகை மூஞ்சி நல்லா கேட்டுக்க, நீலாம் ஆல்ரெடி வந்து ஒன்றும் இல்லை, சூம்பி போன கொட்டை. எனக்கு முடியலடா சாமி, நான் காலைல எக்ஸசைஸ் பண்ணுறேன் அந்த வேலையை விட்டுட்டு இதுங்களுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்துட்டு காலையில் ஒர்க் அவுட் எப்பொழுதுமே நான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இருந்தாலும் உங்களுடைய ஆசை, ஏன்னா நேற்று நிறையா பேர் கமெண்டில் பார்த்தேன் வீடியோஸ் பண்ணுங்க போடுங்கன்னு. ஏன்னா உங்களுடைய ஆர்வம் எனக்கு புரியுது. அதனால தான் கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ரிவ்யூஸ்லாம் நிறையா வரும். அந்த கைரேகை மூஞ்சி வந்து சுமியை பற்றி பேசியிருக்கான், அதையும் பார்த்தீங்க. அவன் பேசுகிறதுக்கு அந்த தகுதியே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு கக்கூஸ் வாயோடைய கவட்டையில் உட்காந்துருக்க மூதேவியெல்லாம் பேசுகிறதுக்கு தகுதி கூட கிடையாது, ஓகேவா? அதனால் வந்து இவன் என்றைக்கும் டெய்லியும் அவள் வீட்டில் உட்காந்து கக்கூஸ் கழுவுறது, அவளுக்கு பாத்திரம் தேய்க்கிறது, நான் ராத்திரி ஆனால் எல்லாத்தையும் தொடச்சி வைக்கிறது, அதெல்லாம் பண்ணுற வேலையெல்லாம் முக்கியமான வேலையெல்லாம் அங்கே இருக்கும். அதனால் வந்துட்டு அவன் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு ஜென்மங்கள் இதுங்கெல்லாம். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வீடியோஸ் வந்து டெய்லியும் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணிட்டு நம்ம வந்து ரிவ்யூவை கொடுத்துக்கிட்டே இருப்போம். உங்களுடைய ஆதரவோட இன்னும் கமெண்ட்ஸில் வந்து கழுவி ஊற்றுங்க. அந்த கமெண்ட்ஸை நான் வந்துட்டு வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, என்டில் பேண்ட் இந்த ரிவ்யூ இன்னைக்கு முடியுது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் இந்த பலவற்றை கக்கூஸ்வாய் கைரேக மூஞ்சி இவங்களை வந்து பேசிக்கிட்டே இருப்போம். இவங்க பேசுகிறத என்றைக்கு நிப்பாட்டுறாங்களோ அன்னைக்கு இந்த என்னுடைய பேச்சும் நிப்பாட்டிட்டு நிறைய விஷயங்களுக்கு போவோம். அது வரைக்கும் இடையில இடையில நல்ல வீடியோஸும் போடுவேன். இந்த மாதிரி நாதாரி நாயங்களையும் கிழிப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட விடைபெறுகிறேன் இன்று இனிய காலை வணக்கத்துடன். ஓகே, இந்த நாதாரிங்களை பேச போய் ஏன் எனர்ஜி காலையிலேயே இதாகுது பாத்தீங்களா? ஏய் வாடா ஃப்ரெண்ட்ஸ், எப்படியா இருந்தாலும் சீக்கு வந்து சிக்காவை நான் நேரில் பார்க்கும்போது, அவனும் நானும் பாக்ஸிங் பண்ணும்போது அவன் நெஞ்செலும்பு இருக்குல்ல, நெஞ்செலும்புல ஒரு குத்து, அவன் கீழே அப்படியே இருக்கே சூம்பி போன ஒரு குஞ்செலும்புல ஒரு குத்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஓ டண்டனக்கா அன்னக்கா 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 டண்டனக்கா. Okay okay friends, bye bye bye, I love you. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் நேற்று நம்பர் போட்டிருந்தேன்னா அதில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி பண்ணுங்கள். ஏகப்பட்ட வீடியோஸ் அனுப்பாதீங்க. இது இந்த பண்டாரங்களெல்லாம் பார்க்க. இனிமேல் தினம் என்ன நடக்குதோ அந்த டீட்டெயில் எனக்கு தெரிஞ்சால் போதும், அதுக்கு நான் கொடுக்குற பதில். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. நாதாரிங்களை கிரிக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வருவாங்க. நிறைய சேனலில் இப்போ என்னை பார்த்துட்டு கூட ஆஹா கமாண்டில் தான் கிழிக்க முடியல நம்ம. ஆமாண்டா, உங்கள்கிட்டையும் சேனல் இருக்குது, உங்கள்கிட்டையும் எல்லாமே இருக்குது. கிளி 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 கிளி. ஆனால் நல்ல விஷயங்களையும் பேசுங்க. நாதாரிங்களை கிழிக்கிறது நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கு கிடையாது. ஒருத்தவங்க திருந்தணும், இல்லைன்னா திருத்தப்படணும். அதை வந்து உள்ளே அதை தூக்கி போட்டால் என்ன பண்ணுங்க? இந்த திவ்யா கள்ளச்சி அந்த காண்டாமிருகம் உள்ளே போச்சா, திருப்பி வெளில வந்தாலா அதை பற்றியாக வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். ஜெயிலுக்குள்ளே எப்படி இருந்தோம், அது பண்ணோம் இது பண்ணுன்ட்டு. திருப்பி வந்து இப்போ மாட்டிக்கிட்டு இப்போ குண்டாஸில் போயிட்டான். திருப்பி வந்து என்ன பண்ணுவாளுவோ, திருப்பி இங்கே இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு, மறுபடியும் வீடியோ போடுவாளோ. இது போயிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து சமூகத்தில் உள்ளது எல்லாமே ஜெயிலுங்கிறது வந்து சட்டம் வந்து அவங்கள தூக்கி உள்ளே போட்டு ஒரு திருந்துறதுக்கு தான், வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தான். ஆனால் அதுங்க அதுலேயும் திருந்தாது. அப்படின்னா திருத்தப்படுவாய்னா அவங்க போடுற வீடியோவுக்கு அவங்கள மாதிரி நம்ம வந்து அவங்கள கிழிக்கிறது தான். இதுக்கு பேர் தான் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, முள்ளை முள்ளால் தான் எடுக்கணும். அதனால் இந்த மாதிரி நார வாய்களை என்னுடைய வாயை வச்சு okay bye, I love you. Okay friends, பார்த்தீங்களா? நல்லா வேண்டிக்கங்க. நல்லா இன்னும் ஒர்க் அவுட் பண்ணி ஒரு மாடலிங், ஒரு ஜிம்னாஸ்டிக் நிறையா பண்ணணும். இன்னும் நிறைய மூவிஸ் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். அதை பற்றி தனி வீடியோஸ் பேசுவோம். இந்த நாரா பயலுகளை பற்றி பேசும்போது வேண்டாம். நாளைக்கு ரிவ்யூவில் கண்டிப்பாக வருவேன். இதுங்க என்ன பேசுதுன்னு நீங்களும் குழு கொடுங்க. Okay bye, I love you.